ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
ஓடும் ரயிலில் பெண் Software Engineer பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட வழக்கில் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த கே வி கிஷோர் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இம்மாதம் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி கரூரில் இருந்து சென்னைக்கு விரைவு ரயிலில் கழிவறையில் வைத்து தன்னை ஒருவர் பாலியல் வன்புணர்வு செய்ததாக சாஃப்ட்வேர் என்ஜினியரான ஒரு பெண் ரயில்வே போலீசில் புகார் கொடுத்தார். அந்த பெண் தனக்கு ஏதேனும் பாலியல் நோய் தொற்று ஏற்பட்டிருக்கிறதா என்று மருத்துவமனையில் சோதிக்க சென்றபோது நடந்த சம்பவங்களை விசாரித்து மருத்துவமனை காவல்துறைக்கு தகவல் கொடுத்தது. பாதிக்கப்பட்ட அந்த பெண் தன்னிடம் அத்துமீறிய நபரை அவருக்கே தெரியாமல் செல்போனில் போட்டோ எடுத்திருக்கிறார். இந்த போட்டோவை ரயில்வே காவல்துறையிடம் அந்த பெண் கொடுத்தார். அந்த போட்டோவை வைத்து குற்றம் சாட்டப்பட்ட நபரை காவல்துறை தேடி வந்தது. பயணிகள் பட்டியலை வைத்து தேடி நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சாஃப்ட்வேர் என்ஜினியரான கிஷோர் என்பவரை காவல்துறை கைது செய்து நீதிமன்ற காவலில் வைத்துள்ளது. பெண் கொடுத்திருக்கும் புகாரில் சந்தேகத்திற்கு இடமாக சில விஷயங்கள் இருப்பதால் விசாரணை மேலும் தீவிரமாக்கப்பட்டுள்ளது.